தயவு அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை. தயவு குறள் உண்மை. தயவு குறள் உண்மை. கடவுள் யாவையும் இயக்கிக் கொண்டிருத்தலின் இயவுள் என விளங்கியும் மெய்யறிவு பகர வடிவ பீடத்தில் பா என தோற்றிப் பெரும்பயன் தரும் செய்யுள் ஆகி திகழ்கின்றது. இச்செய்யுள் கடவுள் பேருருவும் சிற்றுருவும் தான் அகண்ட ஜோதியாயும் சிறிய ஆன்ம அருவுருவ மெய்யுணர்வாயும் விளங்கி உலகியலில் மனிதனை மன்னி நிதமும் வாழ வகை செய்ய வந்துள்ளதுதான் இத்தயவு மந்திர மொழியாகும். இது குறட்பா வடிவில் தோன்றி குவலய முதலாம் உலக மாந்தரையெல்லாம் குலையா இன்பப் பெருவாழ்வில் நிலவச் செய்வதாகும். தயவு சுவாமி சரவணானந்தா. தயவு தயவு குறள் ஒன்று. தயா மூல தன்ம நெறி தானோங்க ஓங்கும் நியாய நிறை இன்பம் நிலைத்து. தயாமூல தன்ம நெறி தானோங்க ஓங்கும் நியாய நிறை இன்பம் நிலைத்து. தயவு மூலமாகத்தான் மனித சமூகம் ஒன்றுபட்டு வாழ்ந்து பேரின்ப நிலை அடைய வேண்டி உள்ளது. அன்பும் அறிவும் நிரம்பிய உள்ளுணர்வுதான் இங்கு தயவாக குறிக்கப்படுகின்றது. அன்பும் அறிவும் நிரம்பிய உள்ளுணர்வுதான் இங்கு தயவாக குறிக்கப்படுகின்றது. இத்தயவு நெறிதானே சுத்த சன்மார்க்கமாக யாவரும் உரிமையோடு ஏற்று வாழ்ந்து இன்புறலாகும். எல்லாம் வல்ல தயாபெரும் சக்தியை தயாபரன், தயாசாகரன், தயா மூலபண்டாரம் முதலாம் கடவுள் தத்துவ பெயர்களால் குறிக்கலாகும். இப்பதியின் உண்மையை அறிந்து அடைதற்கு சுத்த தயவு ஒன்றே உண்மை வழி என்று அறிந்து கொள்ளலாகும். தயா வாழ்வினால் வரும் இன்பம் ஒன்றே உண்மையான நியாயமான இன்பம். இதுவே நிலைத்து ஓங்கி வளர்வது. தயா வாழ்வினால் வரும் இன்பமொன்றே உண்மையான நியாயமான இன்பம். இதுவே நிலைத்தோங்கி வளர்வது. தயா மூல தன்ம நெறி தானோங்க ஓங்கும் நியாய நிறை இன்பம் நிலைத்து.